ஹாய் ஹலோ மக்களே, welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜ் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணி அப்படின்னாவே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வரது என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் தாங்க ஃபஸ்ட்டு. பிரியாணி அப்படின்னாவே ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி தான் மைண்டுக்கு வரும். சிக்கன் பிரியாணி பிடிக்காத ஆளே கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. உண்மையாக பிரியாணி அப்படின்னாவே முக்கால்வாசி பேர் நம்ம அடிட்டுன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பிரியாணியில் இன்றைக்கி நம்ம வெஜ் தான் செய்ய போகிறோம். எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட்டை வச்சுட்டோம். எல்லாமே வந்து நம்மளாக ஓனாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது எந்த ஒரு பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணாமல், எந்த ஒரு கலர்ஸும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் நேச்சுரலாகவே செய்யலாம் அப்படின்னு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரியாணிக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஒரு ஓவரால் ஒரு ரீக்கப் பார்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி இன்றைக்கி நான் பிரியாணி மசாலா கூட கடையில் வாங்கலை. ஃபஸ்ட்டு பிரியாணி மசாலா நம்ம வீட்டிலேயே நம்ம ஓனாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் எங்களோட ஓன் க்ரியேஷனுக்கு தான் பண்ணோம். உண்மையாக சொல்லக்கூடாது, பிரியாணி சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த விளாக் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளாக். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டைத்துண்டு, 2 வரமிளகா, கொஞ்சமாக 2 வந்து வாசனைக்காக வந்து இது போட்டுக்கிட்டேன், ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். ஸோ இதெல்லாமே நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பவுடர் அரைச்சி வச்சுட்டேன். பவுட்ரு உண்மையாக சும்மா கம்ம கம்மன்னு இருந்ததுங்க, மனம் சான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் கடாயை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் வேணும் அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் நெய்யிலே செய்யலாம். நிறைய பேருக்கு நெய் வந்து கொஞ்சம் ஒமட்டி விட்டுரும் அப்படிம்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து நான் ஆயில் ப்ளஸ் நெய் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக வந்து மராட்டி முக்கு, அன்னாச்சி பூ, அப்புறம் கஸ்தூரி மேட்டி, அப்புறம் வந்து ரோஸ் பெட்டல்ஸு, பிரியாணி இலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏலக்காய் வேணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஏலக்காய் பவுட்ரு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா, நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து அரைச்சும் போட்டிருக்கேன். ஸோ வெங்காயம் ப்ளஸ் இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி 5 தக்காளி பழம் எடுத்திருந்தேன் 6 பேருக்கு. ஸோ வந்து அதில் 2 தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா ஓரளவு கொர கொரன்னு அரைச்சி அதில் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க தக்காளி வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டேன். இந்த மாதிரி 2 விதமாக நீங்கள் செய்யும்போது பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணணும். இது நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பச்சை பட்டாணி முன்னாடி நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நிறைய பேருக்கு ரெடிமேடாகவே பச்சை பட்டாணி கிடைக்கும், நீங்கள் ஊற வைக்கவே தேவையில்லை, ஆல்ரெடி ஊற வச்சு பாக்கெட்டில் வைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பச்சை பட்டாணி நான் வந்து முன்னாடி நான் நைட்டு ஊற வச்ச பச்சை பட்டாணி, இது கூடவே கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து ஆயில் வந்து கம்மியாகவே ஊற்றிக்கங்க. சில பேர் ஆயில் கம்மியாக சாப்பிடுவாங்க, எனக்கு இல்லை ஆயில் அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ட்ரை ஆக ட்ரை ஆக ஆயில் அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தயிர் பாக்கெட் எடுத்திருக்கேன். தயிர் பாக்கெட்டில் வந்து ஒரு ஆஃப் பாக்கெட் மட்டும் தான் நான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து புதினா ஆட் பண்ணியிருக்கேன்.
புதினால நல்லா போட்டோம் அப்படின்னா வாசனையாக இருந்துச்சுங்க. உண்மையாக சூப்பராக கம கமன்னு இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி பவுடர் இது மட்டுமே போதும், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து நல்லா கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்காக காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஃபைனலாக நான் என்ன பண்ணேன்னா, சரி மீல் மேக்கர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் டச்சாக தான் தோணுச்சு. ஸோ அதனால் மீல் மேக்கரை உடனே ரெடி பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு வந்து நமக்கு சுடுதண்ணி காய வச்சு ஊற வைக்கணும். ஸோ அதனால் தண்ணி ஊற்றி நான் அப்படியே கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சங்காட்டி கொஞ்சம் நல்லாவே அது வந்து டக்குன்னு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மீல் மேக்கர் ஃபைனலாக ஆட் பண்ணி நல்லா இதை கலரி விட்டுக்குங்க. இது நல்லா கலரினதுக்கப்புறம் உடனே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. இது கூடவே ரைஸை போட்டு நல்லா கலக்கணும். அப்போ தான் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே அந்த ரைஸ்குள்ளே இறங்கும் போது தான் நமக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் கூடுதலாகவும் சூப்பராகவும் இருக்கும். அரிசி களைஞ்சி எடுத்து ரெடியாக வச்சாச்சு. நான் இன்றைக்கி பாஸ்மதியோ இல்லை வந்து சீரக சம்பாவோ யூஸ் பண்ணல, நார்மலாக வீட்டில் இருக்க குக்கிங் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அரிசியை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் அரிசியில் வந்து ஒரு 5 மினிட்ஸாவது இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்பைசஸும், அதாவது நம்ம வச்சிருக்க ஸ்பைசஸும் அந்த அரிசி நல்லா மிக்ஸ் ஆனால் தான் பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அரிசி போட்டிங்களோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து நான் எதுக்காக ஆயில் ஊற்றுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி மேலே ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டாமல் வரும்னு சொல்லுவாங்க. சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி சீரக சம்பாவோ பிரியாணி அரிசி, அதாவது பிரியாணி ரைஸோ யூஸ் பண்ணலை, நம்ம ஒயிட் ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கனால இந்த மாதிரி ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து அமேசிங்காக வந்துருந்துச்சு. உண்மையாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்மளே பிரியாணி மசாலா நம்ம ஓன் கிரியேஷன் அரைச்சி போட்டிருக்கனால கொஞ்சம் எப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா. இது கூடவே நான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அந்த பன்னீர் ஃப்ரை எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னொரு vlogல கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி அப்படின்னாவே தயிர் இல்லாமல் எப்படிங்க, தயிர் தான் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் பிரியாணி வந்து தயிருக்காகவே சாப்பிடுவேன். நீங்களும் அப்படி தாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Tata, bye bye.